ஒரு எறும்பு இருந்துச்சு. அந்த எறும்பு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காட்டு வழியா போறப்ப அந்த எறும்பு ஒரு மயில் அழகா தோகை விரிச்சு ஆடுறத பார்த்துதான். பார்த்த உடனே அந்த எறும்புக்கு ரொம்ப மயிலை பிடிச்சிருச்சாம். இது பார்க்க எவ்வளவு அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அந்த மயிலை ரசிச்சுட்டு உடனே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுதான். இந்த மயில் பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு, ஆனா நானும் தான் இருக்கனே, ஏன் என்ன கடவுள் இப்படி படைச்சிட்டாரு, பேசாம அந்த மயிலா படைச்சிருந்தா நானும் அழகா இருந்திருப்பேன்ல அப்படின்னு நினைச்சுதான். கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய யானைய பார்த்துதான். யானையை பார்த்த உடனே அப்பாடா இந்த யானை எவ்வளவு பெருசா இருக்கு, கடவுள் நம்மளையும் யானை மாதிரி பெருசா படைச்சிருந்தாரு அப்படின்னா நம்மளும் யாரை பார்த்து பயப்படாம வாழ்ந்திருக்கலாம்ல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே போச்சான். கொஞ்ச தூரம் நடந்து போன உடனே ஒரு அணிலை பார்த்துச்சான். வாவ், இந்த அணில் குட்டி எவ்வளவு அழகா இருக்கு, அதோட வால் எவ்வளவு சூப்பரா இருக்கு, ச்சே, நமக்கு இந்த மாதிரி ஒரு வாழை கடவுள் கொடுக்காம போயிட்டானே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தமா போச்சுதான். அதே மாதிரி அன்னைக்கு போற வழியில மத்த விலங்குகள் குரங்கு மான் இதெல்லாம் பார்த்த உடனே அந்த எறும்பு குட்டிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சாம். சே, நம்மளை மட்டும் ஏன் கடவுள் இப்படி படைச்சிட்டாரு, அந்த விலங்குகள் எல்லாம் எவ்வளவு அழகா எவ்வளவு பெருசா எவ்வளவு திறமையா படைச்சிருக்காரு, குரங்கு என்னன்னா இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு ரொம்ப வேகமா ஜம்ப் பண்ணுது, நம்ம கிட்ட அந்த திறமையெல்லாம் இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே அந்த எறும்பு குட்டிக்கு தூக்கமே வரலையாம். இதே மாதிரி பல நாட்கள் ஆகுது. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த அந்த எறும்போட வாழ்க்கை ரொம்ப சோகமாயிடுச்சாம். அடுத்து கொஞ்ச நாள்ல அந்த காட்டுல பெரிய மழை வருது. அந்த மழை ஒரு வாரம் பெஞ்சிருது. ஒரு வாரமா எறும்பால வெளியே வர முடியல. வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டு தூங்குறது அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்துச்சாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் மழை நின்னதுக்கு அப்புறம் இந்த எறும்பு அதோட புத்துல இருந்து வெளியே வந்து பாக்குது. வெளியே வந்து பாக்குறப்பதான் அதுக்கு காடு ஃபுல்லா தண்ணியா இருக்கிறது தெரியுது. அந்த மயில் குட்டி ஒரு சேருக்குள்ள மாட்டி சிக்கிக்கிட்டு இருந்திருக்கு. யானை ஒரு வாரம் ஃபுல்லா தூங்க முடியாம மழையிலேயே நனைஞ்சிருந்திருக்கு. குரங்கு ரொம்ப குளிர்லயே நடுங்கிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி மத்த விலங்குகள்லாம் மழையில நனையிறத பார்த்த அந்த எறும்புக்கு அப்பதான் ஒரு உண்மை புரிஞ்சுதான். இந்த ஒரு வாரம் இந்த விலங்குகள் பட்ட எந்த கஷ்டத்தையுமே நான் படல. ஏன் அப்படின்னா அதுக்கு எனக்கு இறைவன் வந்து எனக்கு பூமிக்கடியில எப்படி பூத்து மழை தண்ணி வராம பாதுகாப்பா கட்டணும் அப்படின்ற அறிவை எனக்கு கொடுத்திருக்காரு. அதனால இந்த ஒரு வாரம் நான் கஷ்டப்படவே இல்லை. இல்லைன்னா இந்த ஒரு வாரம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் இந்த மழையில அப்படின்னு அந்த எறும்புக்கு புரிஞ்சுதான். நமக்கும் இறைவன் சில திறமைகளை கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிச்சான். இதே மாதிரிதான் நம்ம மத்த மனிதர்களோட நம்மளை கம்பேர் பண்றப்ப அவங்க கிட்ட இருக்கிற விஷயம் நம்ம கிட்ட இருக்காதுதான், இருக்க முடியாது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற விஷயமும் அவங்க கிட்ட இருக்காது, இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில நமக்கு என்னெல்லாம் தேவையோ, நமக்கு எது எல்லாம் சரியானதோ அதை கடவுள் நமக்கு கொடுத்துதான் அனுப்பிச்சிருக்காரு. கடவுளுடைய முடிவு எப்பவுமே சரியாதான் இருக்கும். அதை நம்ம சந்தேகப்படவே கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.